Bavi Integrated Farm அன்போடு வரவேற்கிறேங்க. லாஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் ஒரு 7-8 பண்ணை கேட்ட போயிங்க. குட்டிகள் செலக்டிவாக ஒரு 10-15 குட்டிகள் ஆட்டை எடுத்துகிட்டு வந்தாங்க. எடுத்துகிட்டு வந்து வாரப்போ பார்த்திங்கன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து வார வெளியே வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் போஸ்ட் அப்டேட் பண்ண முடியலைங்க. ஏன்னு கேட்டால் நேற்று கொஞ்சம் ஒரு சில ஆர்குமெண்ட்ஸ்னால வந்து நேற்று வீடியோ போட முடியல. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து ரிமைனிங் இருக்கிற ஒரு 8 குட்டி இருந்ததுங்க. இதில் டோட்டலாக பார்த்திங்கன்னா 4 சோஜத் குட்டி இல்லைங்க, 2 தலச்சேரி குட்டி, மொத்தம் 6ங்க மேலில். அப்புறம் 2 ஃபீமேல் குட்டி வந்து தலச்சேரி போயர் கிராஸில் 2 இருந்தது. மொத்தமாக வந்து 8 குட்டிங்க. இது அனைத்தையுமே பார்த்திங்கன்னா காலையில் பிடிச்ச ஒரு 2-3 நண்பர்கள் கோயம்புத்தூர்லேருந்து, அப்புறம் கரூர்ல இருந்துங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா சத்தியமங்கலத்துலேருந்து, இது மாதிரி பார்த்திங்கன்னா 3 நண்பர்கள் வந்து இன்றைக்கி இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ரிமைனிங் பார்த்திங்கன்னா 2 குட்டிகள் தான் இருக்குதுங்க. இந்த இருக்கிற குட்டி வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எடுத்துகிட்டு போக பார்த்திங்கன்னா மீதி இந்த 2 டாப் குவாலிட்டியான 2 சோஜத் மேல் மட்டும்தான் இருக்குது. 2 குட்டியுமே பார்த்திங்கன்னா நல்ல லென்த்துங்க, நல்ல குவாலிட்டியானது. இந்த வெள்ளைக்குட்டி மட்டும் கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருக்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு லாஸ்ட் 15 டேஸ்க்கு முன்னாடி ஒரு 4 நாள் வயிற்றால போச்சுங்களாமா. வயிற்றால போனதுனால கொஞ்சம் இழைச்சிருச்சு அப்படின்னாங்க. 20-22 கிலோ வெயிட் வந்து இன்றைக்கி 16 கிலோ சம்திங்கில் தான் இருக்குது அப்படின்னாங்க. இது ரெண்டுமே வந்து வெயிட்டில் எடுத்தாந்ததாங்க. இரண்டுமே வந்து நல்ல குவாலிட்டியில் இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், 9843197143 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணுறேன்னா புக் பண்ணிக்கலாங்க. இல்லை நேரில் வந்து பார்த்து எடுக்கிறனாலும் நேரில் வந்து எடுத்துக்கலாங்க. வாரத்துக்கு முன்னாடி இல்லைன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா நாங்கள் வெளியில் இது போயிருக்கலாம், இல்லை ஆல்ரெடி யாராவது புக்கே பண்ணியிருக்கலாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்க்குற நண்பர்கள் வந்து என்கிட்ட கால் பண்ணி கேளுங்க. கேட்டு அது குட்டி இருக்குதான்னு கேட்டு அப்புறம் வாங்க. ஏன்னா வந்து பார்த்துட்டு இல்லைன்னா சங்கட்டமாயிருங்க. நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இருக்கக்கூடிய இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் முத்தூருக்கு அருகாமையில் மூத்தாம்பாளையம்ங்கிற ஊரில் இருக்குதுங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், 9843197143 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.